Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து நம்ம flat brush use பண்ணி ஒன் ஸ்ட்ரோக் எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் flat brush பெ கொஞ்சம் பெருசாக இருக்கிறத எடுத்துருக்கிறேன். ப்ளூ கலர் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துருக்கிறேன். எல்லோ கலர் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துருக்கிறேன். இந்த பெயிண்ட் இல்லாதவங்க ஃபேப்ரிக் பெயிண்ட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் பேலட் ஒன்று எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை வந்து நான் ஒரு ஒயிட் பேப்பரில் நான் போட போகிறேன். நீங்களும் ஒயிட் பேப்பர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பெயிண்ட்டையும் நான் பேலட்டில் ஊற்றிட்டு அதை வந்து ஒரு பக்கம் ஒரு ஒரு முனையில் ப்ளூ கலரும் ஒரு முனையில் எல்லோ கலரும் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலர் எதுவோ அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி கிளாஸில் நான் சொன்ன மாதிரி ஒரு டார்க் கலரும் ஒரு லைட் கலரும் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ரெண்டு கலரும் யூஸ் பண்ணும்போது நமக்கு இடையில வந்து லைட் க்ரீன் கலர் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு நல்லா ப்ரெஷ்ஷை வந்து புஷ் பண்ணி இழுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு லைன் போடுங்க. இந்த மாதிரி லைன் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றுத்தையும் நிறைய முறை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் கூட நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டு ட்ரை ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து ஒரு ஸ்ட்ரோக் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரா பண்ண ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு கார்னர்லேயும் சின்ன சின்னதாக ஒரு லைன் மாதிரி நான் போட்டுட்டு ப்ரெஷ்லேயே இந்த மாதிரி ஒரு ஸ்கேலப் டிசைன் வந்து ஒன்று வரைகிறேன். பார்த்திங்கன்னா அந்த இந்த எட்ஜ்லேயும் அந்த எட்ஜ்லேயும் ஒரு லைன் போட்டுட்டு இந்த எட்ஜில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அப்படி வளைஞ்சி வந்து இந்த எட்ஜில் லைன் போட்டிருப்போம் இல்லையா, அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி லைன் போட்டுட்டு அதை அப்படியே வளைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த லைனில் ஜாயின் பண்ணணும். ப்ரெஷ்ஷை வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி ட்ரா பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு அந்த டிசைன் வந்து கரெக்டாக வரும். கலர்ஸும் நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஸ்ட்ரோக்கும் கரெக்டாக விழும். சரிங்களா? கொஞ்சம் பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு சின்னதாக ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னது வரைக்கும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட்லேயே இந்த ரோஸ் இன்னும் நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் போடுறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸு. ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் வந்து ஒரு டென் டைம்ஸ்க்கு மேலே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்கும் கிளாஸ் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்கிறேன், அதை கரெக்ட் பண்ணிக்குவீங்க. நீங்கள் fabric painting class அப்படி இல்லாட்டி ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், class group link, WhatsApp link. நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு we shape போட்டு அதை அதை ஜாயின் பண்ணுற மாதிரி பாருங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு we shape போட்டு அதை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். நீங்கள் ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சென்டரில் வந்து கேப் விழும், பெயிண்ட் வந்து அங்கே ஃபில் ஆகாது. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி இழுக்கும்போது கரெக்டாக அந்த ப்ரஷ் வந்து எந்த எதில் முடியுதோ, கீழேருந்து கொண்டு போகிறோம் இல்லையா, அது எது ஃபில் ஆகுற மாதிரி வருதோ அதில் வந்து அதோடு நீங்கள் வந்து நிறுத்திக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சா? இப்போ பாருங்கள், இப்போ இடையில லைட்டாக இது விழுந்துருச்சு. அந்த மாதிரி இடையில கேப் வராமல் இருக்கணும்னா இப்போது இந்த மாதிரி பண்ணி அவ்வளோதான். சரிங்களா? ப்ரஷ்ஷு மேலே தூக்கும்போது எதோடு வந்து நம்ம டேர்ன் பண்ணால் அது வந்து ஃபில் ஆகிடும் அப்படின்ட்டு வந்து நமக்கு தெரியும். அப்படி தெரிகிற இடத்துல நம்ம அப்படி டேர்ன் பண்ணிக்கணும். இதுவே நமக்கு கொஞ்சம் பெரிய, இன்னும் இதை விட பெரிய ப்ரெஷஸ்லாம் இருக்குது. அந்த ப்ரெஷஸ்லாம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. நம்ம பெரிய பெரிய பெட்டல்ஸ்லாம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது டவுன்வேர்ட் ட்ராப் பெட்டல்ஸ், பெட்டல்ஸ்னால் சொல்லலாம், இதை ஒரு ட்ராப் சிம்பிள்னு சொல்லலாம் இல்லையா? இப்போது டவுன் டவுன்வேர்டில் போடுற ஒரு ட்ராப் சிம்பிள். இது ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் டென் டைம்ஸ்க்கு மேலே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் வந்து சூப்பராக ஃப்ளார்ஸ்லாம் போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளாஸ் முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தே ஆரியும் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கும் கற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் வந்து கைவிட்டுறக்கூடாது. சரிங்களா? எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி கிளாஸில் இருக்கிறவங்க நீங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.